ஸோ இது முழு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த கரெக்டாக இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் எடுத்து இப்போ மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியே ஊற்றாமல் முதல்ல நல்லா 2 தடவை அடிச்சு எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம 4 ஸ்பூன் தண்ணி ஊற்றிருக்கோம். ஓரளவுக்கு நல்லா அரைப்பட்டு நான் உருளைக்கிழங்க அவிச்சு எடுத்து வச்சிருக்கேன். சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு தான், அதையும் அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு வந்து நமக்கு நல்லா அரைப்பட்டுடுச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகாய் நான் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, மீடியம் சைஸில் வெங்காயத்தை ஒன்று கட் பண்ணியிருக்கேன். சின்ன பீஸ் இஞ்சி, கருவேப்பிலையே நல்லா கழுவிட்டு மாவுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு ரெண்டே 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு நான் இந்த கையில் வச்சு போடுறேன். நீங்கள் வந்து சொன்ன மாதிரி அது என்ன பால் கவர் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். வடை மட்டும் நம்ம செய்யும் போது இந்த மெதுவடையை நாங்கள் உளுந்து வடை சொல்லுவோம். இது வந்து நல்ல மீடியம் ஃப்ளேம்லேயே நீங்கள் போட்டு எடுக்கணும். இப்போ நான் வந்து 2 பேட்ச் போட்டு எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டில் உங்களுக்காக சாப்பிட்டு காமிக்கிறேன். இதில் உள்ள ஹைலைட்டே என்னென்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஆயிலே குடிக்காது, ஆனால் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும்.